अपना कुड़ुमा நான் சப்புறாங்க அவ சப்புன்னு குடுக்குறாங்க ஏய் குட்டிமணி எங்கடா குட்டிமணி எங்கடா இருக்கே குட்டிமணி கண்டத்திலே காலையில இருந்து ஊட்டிங்கார்티ராஜ சுனி தெரியக்கட்டும் அடே சுனி அங்க நடுத்து அடிச்சு கிடிச்சு கொண்டு ராதாடா செத்து கித்து போயிட போது அடி ஒத்த கல்லு அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு அடி ஒத்த இல போறவரே அடே செம்பளி அழு மாதிரியே ஆடுறா நேடா அடி வட்டகளே வட்டகளே முகூதியா வட்டகிலே பர்ணபலே வீதியா இங்கே நாளைக்கு போடுங்க பிரானே எனக்கு முதமா வாய்ப்பு கிடைச்சிருக்குது ஓபன் டா கரெக்ட் தம்பி அங்க தடவுனா என்ன தடவி எதுக்குடா அக்கதே தடவுலை கிளாசி தடவி மூணு பொம்பள போட்டுக்கல அத தடவுடா இன்னைக்கு மாற்றே பார் மூணு பொம்பள அவங்க ரெண்டு பேரும் மொட்டை அடி அடிக்குறாங்கடா அடி எத்தனை மணிக்கு வந்தா பர சொன்னேன் நீ நியோ ஆண்டி நான் லூசு மூணு காசு முண்டா அங்க எல்லாம் இல்ல அவங்க அசையில தூங்குறாங்க போட்டுட்டு தூங்குறாங்க சார் சார் டாக்டர் சார் ஐயோ ரெண்டு கவக்குச்சி ஒன்னா தூங்குதே மாமா அத்தைக்கு நெஞ்சு வழியா இவங்க செக் அப் பண்ணுங்க மாமா நெஞ்சு வலின்னு சொல்லி அவன் போய் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெய்வான சக்கல தீபல்லி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி தெய்வான சக்கல தீபல்லி குரத்தி நம்ம கதையில இருக்கு

அம்மா நான் துணி நீ குணி அம்மா அம்மா பாடிப்பட்டி மாப்பிள போனக்கு வந்தே போடுறதுன்னா தி ராஜநடிகருமான என்ன ஏககுணனே ஏககுணனே அன்பு தம்பி குணசேகரன் அவர்களும் என் அன்பு தங்கை அபிதாஸ்ரீ அவர்களும் எனக்கு அன்பளி அன்பளை பளித்த அன்பு உள்ள இருவருக்கும் என் சார்பாக என் கலிக நன்றி வணக்கம் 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 அடி பேரி செம்பலம்புள்ள அடி எங்க என்ன பாட்டு பாடிக்கிறன்னு தெரியாம அடி காரه குடி பக்கத்திலே அடி காரه குடி பக்கத்திலே கலனிவாசல் ஊரு இருக்கு கலனிவாசல் ஊர் இருக்கு அண்ணே கற்பு சொல்லுங்க அண்ணே காரه குடின்னா ஏ கணக்குல ஊரு இல்லையா சரி சரி பக்கத்திலே அடி மனபார பக்கத்திலே மனபார பக்கத்திலே அண்ணே என்ன ஊருனே மருதமணி சம்பளத்தோட எஸ்டாட மாட்டி தம்பி அவளும் பரவாயில் நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடுறா

காட்டாய் சாம்பி அவுட் பிரே சரிவரது அய்யா வா துர்கா துர்கா என்னது பந்து உருண்ட பந்து என்ன பந்து விட ஸ்லோ ஆயிருச்சு போய் சார்ஜ் போட்டு ஓடு போய் சார்ஜ் போட்டுட்டு அடி எத்தனை மணிக்கு உன வர சொன்னேன் நீயோ எத்தனை அடி கொஞ்ச நேர உடம்பாக்க ரொம்ப நேரமா இந்த முட்டை அடி பாதையில காத்துறே நீ ஒதுங்காத அடி எத்தனை வர சொன்னேன் நீ

সারে 우차 에 우차 우차 니 버르디 세르 모톱 우차 에 우차 에 ওন 넘버 2. 니빠야 আরতাল 22 우차 রে তুর카와 আইগা দাদা কেরিয়া সারে 우차 এ আদা পিলিকি এ সলি তরুবা শান্তি

ஆமராசா ஆமராசா அப்படி போடுவா நான் அன்னையான தங்கமே தவிக்க விட்டு எங்க புகழ்

உம் سے بیا کرتے ਉਹ ਕਾਦਰ ਪਣਾ ਇਹ ਕਾਦਰ ਕਿ வந்த கண்ணம்மா கண்ணம்மா என்ில பால பார்த்தது சொல்லம்மா கண்ணில பால ஊத்த வந்த கண்ணம்மா என் கண்ணம்மா நெஞ்ச பால பார்த்தது என்ன சொல்ல போற போலே தேனே அஞ்சவி पालमा <laughs> <laughs> <laughs>

பத்த பத்த எ புயிரான கர்ச்சி புராடா கோவில் கண்டிப்படை போட்டது மந்திர தோழில் சுரம் பாடுதே அது சுரம் தேடுதே குழந்தை வந்துச்சு தம்பி பிரசவத்தை கூட்டி போங்க போங்க ஒரு ரூம்ல இருக்கு